Good evening to all. So மீண்டும் நம்மளுடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், பீலிவை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மயிலிறகுதான் என்றாலும் அளவுக்கு மிகுதியாக ஏற்றினால் ஏற்றிய வண்டியின் அச்சு முறியும். ஸோ மயிலிறகே ஆனாலும் அதற்கு ஒரு லிமிட் இருக்கு. அளவுக்கு மீறினால் மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அது போன்று தான். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். ஸோ அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க. நான் அப்படியே ஒரு ஷேர் அடிச்சுட்டு வந்துடுறேன். போயிடலாமா? ரைட், போலாமா? வாங்க போலாம். கீழ்காணும் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இணையான வேறு சொற்களை கண்டறிக. பசுபோல் சாந்தமும் புலிபோல் தீரமும் யானை போல உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும். இதுல பசு, சாந்தம், புலி, தீரம், தென் யானை, இதுக்கெல்லாம் என்னென்ன இன்னொரு பெயர் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. கரெக்டாக அந்த ஆர்டர்லே. ஸோ மேலே என்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்களோ அதே order. Welcome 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 welcome. Yes. So பசுனா ஆ, சாந்தம்னா அமைதி, புலினா வேங்கை, தீரம்னா வீரம், யானைனா களிறு. சரியா? தலைவன் அப்படின்னா ஓர் எழுத்து, அந்த பொருள் தரக்கூடிய ஓர் எழுத்து எதுன்னு கண்டுபிடிங்க. 100 கொஸ்டின் கொண்டு வரணுமா? கொண்டு வரலாம், கொண்டு வரலாம். ஏன்னா இதெல்லாம் புதிய கேள்விகள், அதனால எல்லாமே எடுத்துட்டு இருக்கிறேன். ஸோ நிறைய எடுத்து வச்சிட்டோன்னா கொண்டு வந்துடுவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொண்டு வந்துடலாம். எஸ், ஐ, தலைவன் அப்படின்னா ஐ. ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர். ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழி இன்றியமையாதது. ஓர் மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழி இன்றியமையாதது. இதுல எது சரியான வாக்கியம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க பார்க்கலாம். தொடர்.
9 o'clock Tamil regular class 1 hour போடுங்க சார். அப்படியா? ரைட், ஓகே, போட்டுடலாம். ஓகே, கண்டிப்பாக போட்டுடலாம். சரியா? எஸ். ஒரு மொழி உயிர்ப்போடு வாழ்வதற்கு பேச்சு மொழி இன்றியமையாது. பேச்சு மொழி தான். சரியா? பொருத்தமான பொருள் சரியான இணை. மேரு இமயமலை, திகிரி கருணை, அலி மலர்தல், அலர் ஆணை சக்கரம். இதில் எது சரியா பொருந்திருக்கு? மற்றதெல்லாம் மாற்றி மாற்றி இருக்கும், இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கும். எஸ், மேரு இமயமலை தான் கரெக்ட். திகிரினா ஆணை சக்கரம். சரியா? ரைட். மண் பொன் நடந்தான் வந்தான் அவனை அவனால் மாநகர் நனி நின்று நனி நன்று. இது எல்லாத்துக்கும் அப்படியே பெயர் மேட்ச் பண்ணுங்க. எஸ், ஸோ சீதா கரெக்ட். மண் பொன் அப்படிங்கிறது வந்து பெயர் இயற் சொல். நடந்தான் வந்தான்னா வினை இயற் சொல். அவனை அவனால் அப்படின்னா வந்து இடை இயற் சொல். மாநகர் நனி நன்று அப்படின்னா உரி இயற் சொல். எழுத்து வழக்கு. கடைக்கு போய் காய்கறி வாங்கினேன். இதை எப்படி கரெக்டா எழுத்து வழக்கு கொண்டு வர்றது? எழுதும்போது எப்படி எழுதுவோம்? எஸ், கடைக்கு போய் காய்கறி வாங்கினேன், இதான் சரியா. சரியா? போய் அப்படிங்கிற தவறானது. போய். தாள் இருபொருள் தருக. தாள் என்பதற்கான இருபொருள் புயம் சுவல், துவாரம் மூங்கில், வலிமை அமிழ், குறைதல் தாழ்பால். தாள் என்பதற்கான இருபொருள். எஸ், குறைதல், குறைதல் தாழ்பால். சரியா? ஒரு பொருட் பன்மொழி சொற்களை எழுதுக. ஒரு பொருட் பன்மொழி. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் எவ்வாறு காணப்படுகின்றன? குழி, குழி தாழ்ந்து, தாழ்ந்து உயர்ந்து. எஸ், அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படும். சரியா? பண்பு தொகைக்கு பொருந்திய சொல் எது? சந்நிதி, நல்நிதி, பொன்னிதி, மாநிதி. இதுல எது வந்து பண்பு தொகை?
பண்புத்தொகை எது அப்படின்னா பண்புத்தொகை வந்து நல்நிதி, நன்மை நிதி. சரியா? ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இறை, செல்வம், தகுதி, பயன், பாக்கியம் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? பொரு, பேரு, பெரு, பேரு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். இறை, செல்வம், தகுதி, பயன், பாக்கியம். எஸ், பேரு, பேரு. சரியா? பேரு தான் இறை செல்வம். விசும்பு அப்படின்னா பொருள் என்ன? வழக்கம், வானம், கலவை, பாட்டு. விசும்பு. ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. விசும்பு, வானம். விசும்புனா வானம். ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். பே அப்படின்னா என்ன? தூய்மை, மேகம், மோத்தல், சோலை. பே என்பதன் பொருள் எஸ், மேகம். மேகம். பேனா வந்து மேகம். சரியா? சரியான எதிர்சொல் உதித்த, மறைந்த, நிறைந்த, குறைந்த, தோன்றிய. உதித்த என்பதற்கு சரியான எதிர்சொல் எது? எஸ், உதித்த அப்படின்னா மறைந்த. சரியா? அந்த வாழ்க வாழ்க இது இடம்பெறும் வியப்புக்குறி எத்தகைய உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறது? வாழ்க வாழ்க. வியப்பு, அவலம், வாழ்த்து, வைதல். எத்தகைய உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறது? வாழ்க வாழ்க. வாழ்த்து, வாழ்த்து. சரியா? இமை நேரத்தில் மறைந்து விட்டது புழுங்கிற்று. சரியான முற்றுப்புள்ளி. இமை நேரத்தில் மறைந்து விட்டது புழுங்கி. இதை எங்க வந்து முற்றுப்புள்ளி சரியா வைக்கணும்? அந்த சொற்றொடரை கண்டுபிடிங்க. இமை நேரத்தில் மறைந்து விட்டது புழுங்கிற்று. எஸ், இமை நேரத்தில் மறைந்து விட்டது புழுங்கிற்று. ஸோ இப்படிதான் முற்றுப்புள்ளி வைக்கணும். சரியா? அரை புள்ளி அமையும் இடங்களை கண்டறிக. ஏளன மொழிகளை சிலுவையில் எழுதினார்கள், அதன் பின்னர் அவர் உயிர் நீத்தார். ஏளன மொழிகளை சிலுவையில் எழுதினார்கள், அதன் பின்னர் அவர் உயிர் நீத்தார். இந்த ஸ்டேட்மெண்ட் எது சரியானது? அரை புள்ளி அமைந்த சரியான சொற்றொடர்.
ஏளன மொழிகளை சிலுவையில் எழுதினார்கள், அங்கதான் அரைப்புள்ளி. அதன் பின்னர் அவர் உயிர் நீத்தார். ஸோ இதான் சரியானது. சரியா? அது கீழ்கண்ட சொல்லுக்கு பொருத்தமான பன்மை சொல். மாடு கூட்டமா, மந்தையா, குழுமமா, குவியலாம்? மாடு. எஸ், மாட்டு மந்தைன்னு சொல்லலாம்ல, மாட்டு மந்தை. முறுக்கு, சுவர், தண்ணீர், பால், இதெல்லாத்துக்கு எப்படி அந்த வினை மரபு அதை வந்து மேட்ச் பண்ணுங்க. எஸ், ஸோ சீதா கரெக்ட். முறுக்கு, சுவர், தண்ணீர், பால். ஸோ இதில் முறுக்கு அப்படிங்கிறது வந்து தின், சுவர் அப்படின்னா வந்து எழுப்பு, தண்ணீர் அப்படிங்கிறது வந்து குடி, பால் வந்து பருகு. சரியா? மரபு பிழையற்ற தொடர் எது? புலி முழங்கும், குயில் கூவும், குயில் அகவும், கழுதை கனைக்கும். இல்லை, எது சரியான மரபு? எஸ், எது சரியான மரபு? குயில் கூவும். சரியா? ரைட். தென் பலர்பாலை குறிக்கும் சரியான தொடர் இது. பலர்பால், அவர்கள் வந்தன, அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்தனல், அவர்கள் வந்தனன். பலர்பாலை குறிக்கும் சரியான தொடர். எஸ், அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்தார்கள். சரியா? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைத்தன. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைத்தன. Welcome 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 welcome. Yes, first தான், முதல் சரி, ஏ தான் கரெக்ட். சரியா? கொன்றான் எவ்வகை வினை? தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையா? கொன்றான் எவ்வகை வினை? ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் போட்டு ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. கொன்றான் தன்வினை, தன்வினை. சரியா? ஆர்டிகல்ஸ் ஆஃப் காமர்ஸ், கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அப்படின்னா என்ன? தகவல் மேலாண்மையா, ஊடக மேலாண்மையா, தலைமை பொறுப்பா, பொருள் மேலாண்மை? Articles of commerce.
எஸ், பொருள் மேலாண்மை. பொருள் மேலாண்மை. சரியா? எஸ். ஆக்டினோதெரபி அப்படின்னா என்ன? தமிழ் சொல்ல என்ன? ஆக்டினோதெரபி கதிர் மருத்துவம், இயற்கை மருத்துவம், நவீன மருத்துவம், சித்த மருத்துவம். ஆக்டினோதெரபி. எஸ், கதிர் மருத்துவம். ஆக்டினோதெரபினா வந்து கதிர் மருத்துவம். சரியா? கலை சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் பிலாசபி அப்படின்னா என்ன? அசை, எழுத்துரு, தத்துவம், படைப்பு. பிலாசபி. பிலாசபினா தத்துவம். பிலாசபி என்பது தத்துவம். சரியா? சாலிடிட்டி ரேஷியோ என்பதன் கலை சொல் என்ன? சாலிடிட்டி ரேஷியோ திண்மை, திண்மை விழுக்காடு, திடத்தன்மை, திடத்தன்மை பரப்பு. Solidity ratio. S, திண்மை விழுக்காடு. திண்மை விழுக்காடு. சரியா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்னும் பழமொழி விளக்கும் கருத்து என்ன? வாய்ப்புகள் உன்னை தேடி வரும், காற்றடிக்கும் திசையில் செல்லாதே, வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கொள், காற்றுக்கும் வேலி உண்டு. எஸ், welcome welcome, வாங்க. எஸ், வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கொள். வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கொள். யானைக்கும் அடி சறுக்கும் இந்த பழமொழியின் பொருள் என்ன? சோம்பேறியாக இருத்தல், கவனமாக முன்னேறல், கோழைத்தனம், வீர உணர்வு. யானைக்கும் அடி சறுக்கும். எஸ், கவனமாக முன்னேறல். யானைக்கும் அடி சறுக்கும் அப்படிங்கிறது கவனமாக முன்னேறல். சரியா? பின்வரும் பழமொழியின் பொருள் அறிக. எறும்பு ஊற கல்லும் தேய். எறும்பு ஊந்து ஊந்து போய் கூட என்ன பண்ணிடும்? கல்லை தேய்ச்சிரும். இதற்கு என்ன பொருள்? கோபம், சோர்வு, விடாமுயற்சி, நிதானம்.
ஒரு ரெண்டு இதை மறைக்காம விட்டனும். ரைட், பரவாயில்ல. விடாமுயற்சி. எறும்பு ஊற என்ன பண்ணும்? எறும்பே ஊந்து வந்து ஒரு நேரத்தில் கல்லும் தேஞ்சிடும். சரியா? இவன் பெரிய அரிச்சந்திரன் எனும் மரபு தொடர் விளக்கும் பொருள் என்ன? இவன் பெரிய அரிச்சந்திரன் உயர்வானவனா, உண்மை பேசுபவனா, மதிப்பு மிக்கவனா, கவலையற்றவனா? இவன் பெரிய அரிச்சந்திரன். எஸ், உண்மையே பேசுபவன், உண்மையே பேசுபவன். சரியா? அது மரபு தொடரின் பொருள் அறிதல். கர்ணன் தோற்றான் போ. கர்ணனே தோற்று போயிட்டான். அந்த எதுக்கு எக்ஸாம்பிள் சொல்வா? கர்ணன் தோற்றான் போ என்ற தொடர் விளக்கும் கருத்து என்ன? கர்ணன் என்றாலே என்ன? கர்ணன் என்பதை யாரை குறிக்கும்? வள்ளல். ஸோ கர்ணனை போல் வந்து கொடை வள்ளல் இந்த உலகில் யாருமே இல்லை. ஸோ அவ்வளவு சிறந்த கர்ணன். கர்ணனே தோற்று போயிட்டான் அப்படின்னா வள்ளல் தன்மையே இல்லை, தோற்று போயிட்டுன்னு அர்த்தம். சரியா? தென் கண்ணினை காக்கும் இமை போல என்ற உவமை தொடர் உணர்த்தும் பொருள் என்ன? கண்ணினை காக்கும் இமை போல. நெருங்கி பழகாமை, முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார், பாதுகாப்பது தோல்வியே வெற்றியின் முதல் படி. வள்ளல். எஸ், பாதுகாப்பது. கண்ணினை இமை காக்கும். ஏன்னா இமை இருக்கிறது எதுக்குதான்? கண்ணில் தூசி விழாம பாதுகாக்கிறதுக்கு தான். எஸ். தாமரை இலை நீர் போல, இதுக்கான உவமைக்கான பொருள் என்ன? வாரி இறைப்பது சோம்பல்தனம், இளமையில் கல், யாரிடமும் நெருங்கி உறவாட. தாமரை இலை நீர் போல. எஸ், யாரிடமும் நெருங்கி உறவாடாமை. ஸோ அப்படியே பட்டும் படாமலும், ரொம்ப க்ளோஸாகவும் போகக்கூடாது, ரொம்ப விலகி போயிடக்கூடாது. அதான் யாரிடமும் நெருங்கி உறவாடாம். Creative writing, report writing, technical writing, easy writing, இது எல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க.
எஸ், ஸோ டி தான் கரெக்ட். கிரியேட்டிவ் ரைட்டிங்னா வந்து படைப்பாற்றல் எழுத்தாக்கம், ரிப்போர்ட் ரைட்டிங்னா வந்து அறிக்கை எழுதுதல், டெக்னிக்கல் ரைட்டிங் அப்படின்னா வந்து தொழில்நுட்ப எழுத்தாக்கம், எஸ்ஏ ரைட்டிங் அப்படின்னா வந்து கட்டுரை எழுதுதல். சரியா? மில்கி வே அப்படிங்கிறதுக்கான தமிழ் சொல் என்ன? அண்டம், பால்வீதி, சூரியன், நட்சத்திரம். Milky Way, Milky Way galaxy. Yes, so பால்வீதி, பால்வீதி. இன்சூரன்ஸ், இது ரொம்ப ஈஸியானது. என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்? உறுதிப்பத்திரம், காப்பீடு, முகவர், பயனீட்டாளர். எஸ், இன்சூரன்ஸ்னா காப்பீடு. சரியா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்? டவுன்லோட் தரவிறக்கம், வட்டு, இணையம், கீழே இறங்கு. இதுல டவுன்லோட் அப்படிங்கிறதுக்கு சரியான தமிழ் வார்த்தை என்ன? எஸ், டவுன்லோட்னா தர இறக்கம், டேட்டா வந்து டவுன்லோட் பண்றது, தர இறக்கம். சரியா? ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தான் டார்கெட் லாங்குவேஜ். விளக்கு மொழி, இல்லாத மொழி, இலக்கு மொழி, வியக்கும் மொழி. டார்கெட் லாங்குவேஜ், இதெல்லாம் ஈஸியானது தான். எஸ், இலக்கு மொழி. கனிச்சாறு யார் எழுதிய கவிதை நூல்? கனிச்சாறு என்பது யார் எழுதிய கவிதை நூல்? கவிக்கோ அப்துல் ரகுமான், பெருஞ்சித்திரனார், கண்ணதாசன், சேதுராமன். கனிச்சாறு யார் எழுதிய கவிதை நூல்? பாவலர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார். திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் மீனாட்சி சுந்தரனார், அப்பாத்துரையார், மாணிக்கனார், இளங்குமரனார்.
எஸ், இளங்குமரனார். சரியா? அகரவரிசை தை, தீ, தேன், தட்டு, துணி இதெல்லாத்தையும் அகரவரிசையில் எழுதுங்க பார்க்கலாம். ஸோ இதுவும் இன்னொரு பக்கம் போடாம விட்டேன். ரைட், எஸ், தட்டு, தீ, துணி, தேன், தை. சரியா? உவே சாமிநாதர் பிறந்த ஊரின் பெயர். உவே சாமிநாதர் பிறந்த ஊர் உத்தமபாளையமா, உத்தமதானபுரமா, உடுமலைப்பேட்டையா, உதகமண்டலம்? உவே சாமிநாதர் பிறந்த ஊர். எஸ், உத்தமதானபுரம். சரியா? பொருத்தமான விடை. மொரிச்சியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் பணத்தாள்களில் எந்த மொழி இடம்பெற்றுள்ளது? தமிழ், இந்தி, தெலுங்கு, கன்னடம். மொரிச்சியஸ், இலங்கை உள்ளிட்ட நாடுகளின் பணத்தாள்கள் இடம்பெற்ற மொழி எது? எஸ், எஸ், தமிழ் மொழி தான். சரியா? 80 விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி எது? 80 விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ். எஸ், தமிழ் மொழி தான். சரியா? அது தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்களுள் மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம், நன்னூல், அகத்தியம், வீரகேசரி. தமிழ் மொழியில இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்களுள் மிக பழமையான நூல். எஸ், தொல்காப்பியம். தொல்காப்பியம். சரியா? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மேற்கண்ட தொடர் இடம்பெற்றுள்ள நூல் எது? கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான். கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, மூதுரை, நல்வழி.
எஸ், மூதுரை. மூதுரை. சரியா? கொடுக்கப்பட்ட குறிப்புகளை கொண்டு நூலின் பெயரை கண்டறிக. 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலும் 4 அடிகளை கொண்டிருக்கும். இதன் ஆசிரியர் முன்றுறை அரையனார். இதுல எது? புறநானூறா, பழமொழி நானூறா, நற்றிணை நானூறா, நாலடியார்? இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டும் எதை குறிக்கும்? எஸ், பழமொழி 400. பழமொழி 400. சரியா? திருக்குறள் போன்றே முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? திருக்குறள் போன்றே முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? நாலடியார், ஏலாதி, மூதுரை, நான்மணிக்கடிகை. எஸ், நாலடியார். நாலடியார். சரியா? வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி எது? ஓமை, எடுத்துக்காட்டு ஓமை, உருவக அணி, வஞ்ச புகழ்ச்சி அணி. என்ன அணி இடம்பெற்றுள்ளது? எஸ், ஓமை அணி. சரியா? பொருத்தமான பொருளை பொருத்தமானதை தேர்ந்தெடுத்து எழுதுக. வறியார் கொன்று ஈவதே மற்றையெல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. இந்த திருக்குறள்ல வரக்கூடிய அந்த வார்த்தை எந்த வார்த்தை? வறியார் கொன்று ஈவதே மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. எஸ், ஈகை. வறியார் கொன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரதுடைத்து. சரியா? ஸோ 50 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவிடுங்கள். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you, good night.